விருட்சி கேட்டல், சகுனம் பார்த்தல், நற்சொல் கேட்டல் இன்னைக்கு இருக்க நடைமுறைன்னு மட்டும் நினைக்கிறீங்களா? இல்லைங்க. சங்கிலக்கிய பாட்டான 10 பாட்டில் ஒரு பாட்டு தான் முல்லைப்பாட்டு. அதில் இதனுடைய பதிவுகள் இருக்குதுங்க. முல்லை நிலத்திற்கே உரிய கார்காலமும் மாலை பொழுதும் வந்துருது. தலைவனோ கார் முந்து முன் என் தேர் முந்தும்னு சொல்லி போருக்கு போயிடுறாரு. தலைவன் வருகையை எதிர்பார்த்து தலைவியோ காத்திருக்கிற நேரம் தலைவனை காணையில. அந்த மாலை பொழுதுல தலைவி இப்படி கலக்கமுற்றிருக்கிறாளே, அவளுக்கு ஏதேனும் உறுதுணையாக இருக்க வேண்டும், அவள் துயரத்தை போக்கணும்னு முதுபெண்டீர்லாம் ஒன்று சேர்ந்து விருட்சி கேட்பதற்காக போறாங்க. விருட்சி கேட்கிறதுனா என்னன்னு யோசிக்கிறீங்களா? இதுவரை அந்த நிகழ்வை பற்றி அறியாத ஒருவர் அதை சார்ந்த ஒரு நற்சொற்களை வழங்குவதுதான் விருட்சி கேட்டல். இந்த முதுபெண்டீர்லாம் ஒன்று சேர்ந்து முல்லை மலர்களையும் உழுது பயிர் செய்த அந்த நெல்மணிகளையும் தூவி விருட்சி கேட்பதற்காக காத்திருக்கிறார்கள். மாலை பொழுதுன்றனால காலையிலே மேய்ச்சலுக்கு போன மாடு பசுக்கள் எல்லாம் வரும்னு ஆயர்கள் காத்திருக்கிற நேரம் அது. அப்பொழுது ஒரு கன்றை தடவியவாறு ஒரு ஆயர் பெண் ஒருத்தி சொல்கிறாள், மேய்ச்சலுக்கு சென்ற உன்னுடைய தாய் பசு வந்துவிடும், கலங்காதேன்னு சொல்கிறாள். இதை கேட்ட கன்று எவ்வளவு மகிழ்ச்சி விடுமோ அதை போல இந்த நற்சொல் தலைவிக்கு ஒரு இன்முகத்தை தருன்றதற்காக விருட்சி கேட்ட முதுபெண்டிர் இந்த செய்தியை போய் தலைவிட்ட சொல்றாங்க. தலைவன் வருவானோ இல்லையோ, தலைவன் வருவதற்கான அறிகுறி இந்த நற்சொல் நமக்கு கிடைத்ததே என முதுபெண்டீர் சொன்ன சொல்லை கேட்டு சிறு குறு புன்னகை முதைத்தாளாம் அந்த தலைவி. இதுதாங்க நம்முடைய இன்றைய பண்பாட்டோடு கூடிய நற்சொல் விருட்சி கேட்டல் இன்றைய நடைமுறையிலும் இருப்பதற்கு மிகப்பெரிய சான்றாதாரமா நமக்கு கிடைத்திருக்கிறது.